ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி அருணோதயம் பற்றி விளக்கம் சொல்லப் போகிறேன். சூரியனின் தேரோட்டி யார் என்றால் அருணன் என்று சொல்லிவிடுவார்கள். இவனின் கதையை கேட்க வேண்டுமென்றால் மியோச்சூரில் சென்றுதான் கேட்க வேண்டும். காஷ்யப முனிவருக்கு வினதை, காத்ரு என்ற இரு மனைவியர் இருந்தனர். அவர்கள் இருவரும் குழந்தை வரம் வேண்டி சிவனை நோக்கி தவம் இருந்தார்கள். அப்போது அவருக்கு இருவருக்கும் ஒரு முட்டையை கொடுத்து அதை ஒரு ஆண்டு பாதுகாக்கும்படி சிவன் கூறினார். வினதையின் முட்டையில் இருந்து ஒரு கருடன் வந்தது. அது விஷ்ணு பகவானின் வாகனமாகும் தகுதியை பெற்றது. கத்ருவின் முட்டையில் இருந்து எதுவும் வராததால் அவள் அவசரப்பட்டு அதை உடைத்து விட்டாள். அதிலிருந்து குறை உடலுடன் ஒரு குழந்தை வந்தான். அவள் தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்டு சிவனிடம் மன்னிப்பு கேட்டாள். சிவன் அவளை மன்னித்து அவன் சூரியனின் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டும் சாரதியாவான். அவன் அருணன் என அழைக்கப்படுவான். தன்னுடைய பெயராலேயே சூரிய உதயத்தை அருணோதயம் என வழங்குவர் என்று கூறினார். அருணன் மிகவும் சிவபக்தன். அவன் சிவனை வேண்டி தவம் செய்ய தரிசனம் வேண்டி தவம் செய்தான். அப்போது அவன், சூரிய பகவான், உன்னுடைய ஊனமான உடலால் எப்படி கைலாயம் சென்று நீ சிவனை தரிசனம் செய்ய முடியும் என்று கேலி செய்தான். ஆனால் தன்னுடைய விடாமுயற்சியால் அருணன் சிவதரிசனம் பெற்றான். சிவபெருமான் சூரியனின் கேலி செய்ததால் அவனுடைய ஒளியை இழக்கும்படி சபித்து விட்டார். பதறிப்போன சூரியன் பார்வதி பரமேஸ்வரரை யானையில் வைத்து ஏற்றி வலம் வந்து அவன் தன்னுடைய ஒளியை மீண்டும் பெற்றான். இந்த நிகழ்வு நடந்த இடம் மியச்சூர் என்ற ஊராகும். இது கருமை நிறத்தில் இருந்து சூரியன் மீண்டும் ஒளி பெற்றதால் இந்த ஊர் மியச்சூர் என்று வழங்கப்படுகிறது. இந்த மியச்சூரில் குடிகொண்டுள்ள தெய்வம் சிவபெருமான் மேகநாதன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த இடம் கும்பகோண இந்த இடம் கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். முயற்சி திருவினையாக்கும்.